மகார கணபதி சிவாய நம. சிவும் கணபதி சிகார கணபதி. ஐயும் கிளியும் ஜவ்வும் தேவர் நீர் வசமானது போல சங்கு சக்கரம் சர்வ சத்துரு வசீகரம் உலகெல்லாம் உனது வசமானது போல சகலமும் எனது வசமாக ஸ்வாகா. ஓம் கம் குபேர கணபதியே நமோ நம. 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 ஓம் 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 ஓம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். மங்களம்மா மாரியம்மா காளியம்மா பகவதி அம்மா அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தி நாகசக்தி தாயே கொங்கு தூக்கி அம்மா சேப்பங்குழி தாயே வீரகாளி அம்மா ஆதி மனோன்மணி தாயே முத்துவாளி அம்மா பச்சநாயகி அம்மா பண்ணாரி அம்மா கோணி அம்மா காஞ்சி காமாட்சி தாயே மதுரை மீனாட்சி அம்மா சமயபுரத்தாயே குமரித்தாயே சக்தி வடிவே சக்தி வடிவே சரணம் சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஓம் வராகி அம்மையே சரணம். ஓம் வராகி அம்மையே போற்றி. ஓம் வராகி அம்மையே சரணம். ஓம் வராகி அம்மையே போற்றி. ஓம் கரிகாளி அம்மையே ஆதிபராசக்தியே தம்மை மறந்து உம்மை நினைப்பவரை காத்து நிற்கும் என் குலதெய்வமே எம் இல்லம் புகுந்து இன்னல் தீர்த்து குன்றாத செல்வமும் நோயற்ற வாழ்வும் தந்தருளி உன் குலமக்களை காத்து நிற்கும் இறையம்மையே போற்றி போற்றி. ஓம் சிவ சிவ என்பிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என சிவகதிதானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்பவனை கூற்றாற்றுவனாகி நின்றாயே என்ன சொல்லி வாழ்த்துவனே. நம சிவாய. பச்சை மாமலை போல் மேனி பவளம் வாய்கமலச் செங்கண் அச்சுதாமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானே. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஓம் குருவே நமக. குண்டலினியே நமக. ஓம் சரவணபவா. ஐயும் கிளியும் ஜவ்வும் சிரியும் அரியும் ரிரியும் அவ்வும் உவ்வும் அம்மும் சிங்கிரிங்கு அங்குங்கு மங்கு நங்கு அசிவ சிவாவா ஸ்வாகா. ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசனுடன் நாணமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறும் படை சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.